தனது பெற்றோரை இழந்த பிறகு இளம் எலியோ சோலிஸ் ஒரு காலத்தில் விண்வெளி வீரராக வேண்டும் என்று கனவு கண்ட விமானப்படை மேஜரான தனது அத்தை ஓல்காவால் வளர்க்கப்படுகிறார். தனிமையாகவும் நட்சத்திரங்களால் கவரப்பட்டும் வாயேஜர் விண்கல கண்காட்சியில் எலியோ ஆச்சரியத்தைக் காண்கிறார். பூமிக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை தன்னை அடையக்கூடும் என்ற அவநம்பிக்கையான நம்பிக்கையை அவருக்குள் விதைக்கிறார். பல ஆண்டுகளுக்குப் பிறகு அந்த நம்பிக்கை ஒரு வெறித்தனமாக மாறுகிறது. ஒவ்வொரு இரவும் எலியோ கடற்கரையில் படுத்து வேற்றுகிரகவாசிகள் வருவதற்காக காத்திருக்கிறார். அதற்கு பதிலாக அவர் சிக்கலைக் காண்கிறார். பிரைஸ் மற்றும் அவரது புள்ளி நண்பரின் குறும்பு எலியோவை காயப்படுத்தவும் கசப்பாகவும் ஆக்குகிறது. ஓல்காவின் ரகசிய சந்திப்புகளில் ஒன்றில் அவர் பதுங்கிச் செல்லும்போது வேற்றுகிரகவாசிகள் உண்மையில் வாயேஜருக்கு பதிலளித்ததாக சதி கோட்பாட்டாளர் குந்தர் மெல்மா கூறுவதை கேட்கிறார். அதிகாரிகளால் கேலி செய்யப்பட்ட எலியோ விஷயங்களை தானே கையில் எடுத்துக்கொண்டு வெற்றிடத்திற்கு.